நான் சொல்லுவேன், தேவ சமூகத்துல இருந்தோம்னா we will get benefits. ஆமா, ஒரு நிமிஷம் லேட் ஆச்சுன்னா ஒரு நிமிஷத்துக்கான பலன் உண்டு. We will get benefits. ஆமென் சொல்லுங்க. அதனால தான் சொல்ற, முறுமுறுக்க கூடாது. அது ஆண்டவர் கேட்பாரு. ஆண்டவர் அதையும் கேட்டார், இங்கேயும் பாக்குற ஜனங்க வர்றாங்க, பாக்குறாரு ஆண்டவர். இவங்க சொல்றாங்க, இவங்களை அனுப்பிச்சு விடுவோம், டைம் ஆயிடுச்சு, அவங்க போய் சாப்பிட்டோம். ஆண்டவர் சொன்ன, நோ நோ, இவங்களுக்கு என்ன பண்ணுவோம், இப்பயும் நம்ம என்ன பண்ணுவோம், ஆகாரத்தை கொடுப்போம். ஏய், பைத்தியக்காரனா இருப்பான் போல் இருக்கு இந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு எவ்வளவு இருந்தாலும் அப்பாவுக்கு நன்றி சொல்ல முடியல. எவ்வளவு இருந்தாலும் அப்பாவுக்கு என்ன சொல்ல முடியல. ஆனா ஏசப்பா என்ன சொல்றாரு? நன்றி சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, நம்ம காட் அவருக்கு என்ன ஆசைன்னா எல்லாருக்கும் என்ன பண்ணணும், கொடுக்கணும். அப்ப ஐயாயிரம் பேருக்கு போஷிக்கணும் அப்படின்னா ஆஹ், எத்தனை அப்பம் தேவை? அஞ்சு சாப்பிடுவோம்னு வச்சுங்களேன். அப்ப எவ்வளவு தேவை? இருபத்தஞ்சாயிரம் தேவை. இல்ல, இருக்கிறத வச்சு சோத்திரம் பண்றாரு, இருக்கிறத வச்சு நன்றி சொல்றாரு, இருக்கிறத வச்சு என்ன பண்றாரு, அப்பாவை மகிமைப்படுத்துறாரு. இன்னைக்கு இன்னைக்கு நமக்கு என்ன இருக்குது? வீடு இருக்குது. ஆனா அப்பாவுக்கு நன்றி சொல்றோமா? நம்மளுக்கு நல்ல வாகனம் இருக்குது, அப்பாவுக்கு நன்றி சொல்றோமா? இன்னைக்கு நமக்கு நல்ல வஸ்திரங்கள் இருக்குது, அப்பாவுக்கு நன்றி சொல்றோமா? இன்னைக்கு நம்மளுக்கு குடும்பத்தை ஆண்டவர் கொடுத்தாரு, அப்பாவுக்கு நன்றி சொல்றோமா? நம்ம இருக்கிறத ஆண்டவருக்கு காண்பித்து நன்றி சொல்றோம் அப்படின்னா அது ஒரு வேற வேற லெவல் பிளெஸ்ஸிங். அது நம்ம இருக்கிறத மறந்துடுவோம். இருக்கிறத என்ன பண்றோம்? ம- இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ஞாபகமே இருக்க- இருக்காது. ஆனா இல்லாத ஒன்றுக்கு என்ன பண்ணுவோம்? தேடிட்டு இருப்போம். இருக்கிறதுக்கு நீ நன்றி சொல்றதா ஆசீர்வாதம். இல்லாத ஒன்று குறித்து நீ புலம்புறது ஆசீர்வாதம் கிடையாது. இன்னைக்கு நம்மளுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்மளால ஃபுல் ஃபிளெஜ்டு, அது ஹார்ட்ஃபுல்லா ஆண்டவருக்கு கொடுக்க முடியல. Why? Because we are lacking somewhere. இந்த உலகத்துல அநேக இடத்துல நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்? மாட்டிக்கொண்டிருக்கிறோம். கமிட்மெண்ட்ஸ், மோர் கமிட்மெண்ட்ஸ். ஆண்டவரை காட்டிலும் அதிகமான கமிட்மெண்ட்ஸ் நமக்கு இந்த உலகத்தில் இருக்கிறதுனால ஆண்டவருக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண முடியல? முடியல. ஆனா ஆண்டவர் விரும்புகிறது என்ன? அவருடைய கரத்துக்கு வரணும். ஆண்டவர் விரும்புகிறது என்ன? ஒன்ன பெருக பண்ணணும். யோசிச்சு பாருங்க, எங்கிருந்து வந்திருக்கோம்? ஆண்டவருடைய கரத்துக்கு வந்ததுனால, ஆண்டவர் அதை பரலோகத்துக்கு நேராய் உயர்த்தினதுனால, இருக்கிறதை ஆண்டவருக்கு சோத்திரம் பண்ணினதுனால பரலோகம் இருக்கிறத பெருக பண்ணிச்சு. என் அன்பு தேவஜனமே, நன்றியுள்ளவர்களா இருக்கணும். நானு தேவனுடைய கரத்துல கொடுக்கணும். எப்படி இருக்கணும் அப்படி கொடுக்கணும். மறைச்சு வைக்கக்கூடாது, ஒளிச்சு வைக்கக்கூடாது. புரியுதுங்களா? ஆண்டவர்லாம் வந்து தாமதிக்க மாட்டாராமா. நீங்க தாமதிக்காம இருந்தா சரி.
ஆண்டவர் தாமதிக்க மாட்டார். ஆண்டவர் சொல்றாரு, இதோ வீட்டின் வாசப்படியில் வந்து நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் உள்ள வருவேன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கரத்துக்கு வந்துடுங்க, நன்றி உள்ளவர்களா இருங்க, அதனுடைய ஆசீர்வாதம் பெருக்கான். நான் சொல்றேன், ஒருவரையும் வெக்கப்படுத்த மாட்டார், ஒருவரையும் விட்டு கொடுக்க மாட்டாரு, ஒருவரும் குறையப்பட மாட்டீங்க, ஒருவரும் என்ன பண்ண மாட்டீங்க, குறையப்பட மாட்டீங்க. தைரியம் உள்ளவர்களா இருப்போம். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா.